நான் இப்போ சாரங்கபாணி கோயில் தேவஸ்தான கொத்தனார் பேசுகிறேன். நாங்கள் இந்த கோயிலில் வந்து எனக்கு தெரிஞ்சு இப்போ நான் 6வது தலைமுறையாக இங்கே இருக்கோம். எங்கள் குடும்பம் வந்து பாரம்பரியமாக அந்த தேர் கட்டுறதுக்குன்னே நாங்கள் வந்து ஒரு முறை இருக்குது. அந்த முறைப்படி நாங்கள் கட்டிட்டு வந்துட்டு இருக்கோம். எங்கள் தேர் வந்து இப்படி தான் இருக்கணும் அப்படின்றது ஒரு வரைமுறை இருக்கு. அந்த வரைமுறைப்படி நாங்கள் தான் வேலை செஞ்சுட்டு இருக்கோம். நாங்கள் மர சக்கரத்துலையும் வேலை செஞ்சிருக்கோம், இரும்பு சக்கரத்துலையும் வேலை செஞ்சிருக்கோம். 1984 85 இந்த சாரங்கபாணி கோயில் தேர்ல தான் முத முத இரும்பு சக்கரம் மாட்டினதா பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இங்கே தான் நாங்கள் வந்து தேர் வந்து இரும்பு பிளேட்டு போட்டு திருப்புற முறையும் கடப்பாறை போட்டு திருப்புற முறையும் இங்கே கும்பகோணத்துல இருந்து தான் ஆரம்பிச்சது. இந்த தேர் வந்து பாத்தீங்கன்னா பாரம்பரியமா ஆழ்வார்களால் பாடல் பெற்ற தேர்ன்றது ஒன்று தமிழ்நாட்டிலே இது ஒண்ணுதான். வேற எந்த கோயில் தேரையும் பாடல் பெற்ற தேர்ன்றது எதுவுமே கிடையாதுங்க. இந்த தேர்ல உள்ளார சாமிக்கு வந்து நைவேத்தியம் எடுத்து போறதுக்காக சுரங்கப்பாதை இருக்கு. ரெண்டாவது அந்த காலத்துல யூஸ் பண்ண இரும்பு மரங்கள்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப பெருசா போட்டிருப்பாங்க. இரும்பு பட்டையெல்லாம் அந்த காலத்துல யூஸ் பண்ணிருக்காங்க. இந்த தேர் பாத்தீங்கன்னா கீழே 3 அடுக்கு, மேல 3 அடுக்கு, 6 அடுக்கா இருக்கும். சாமி உட்கார்ந்து இருக்கிற பலகை தரையில இருந்து 28 அடி உயரம் இருக்கும். பூதபார் வந்து 30 அடி நீட்டு இருக்கு. ரெண்டாவது ரவுண்டு தேர்ன்றது நம்ம தேர். ஒவ்வொரு தேரும் ஒவ்வொரு இது சொல்லுவாங்க. ஓட தேரு, ரவுண்டு தேரு, கூம்பு தேரு, இந்த மாதிரி சொல்லுவாங்க. அந்த இதுல பாத்தீங்கன்னா நம்மளுதான் ரவுண்டு தேரு. ரவுண்டு தேருன்றது வந்து எல்லா இடத்துலயும் இருக்காதுங்க பொதுவா. பாரம்பரியமா இந்த தேர் கட்டுறதுனால கீழே வந்து புது சவுக்கும் பழைய சவுக்கும் போட்டு யூஸ் பண்றோம். சாதாரணமா இந்த தேர் வந்து இன்ஜினியர் 84 85 இரும்பு சக்கரம் போடும்போது இந்த தேரோட அச்சு பிளஸ் சக்கரத்தோட உயரம் வந்து 9 அடி சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது பிரேக் வந்து யூஸ் பண்றாங்க. ஆனா நம்ம தேர்ல வந்து பிரேக் அந்த அளவுக்கு இல்லாம முட்டுக்கட்டையில தான் நாங்க முடிஞ்ச வரைக்கும் எல்லா வேலையும் செய்வோம். இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும், அதாவது கும்பகோணத்துல உள்ள அத்தனை கொத்தனாருமே முட்டுக்கட்டையை வச்சு எப்படி ஓட்டுறதுன்ற முறையை கத்துக்கிட்டவங்க. அது இங்க இருந்து தான் போனது. பாக்கி எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா பிற கோயில்ல பாத்தீங்கன்னா டீம் நிறைய டீம் பிரிஞ்சு வேலை செய்வாங்க. கும்பகோணத்துல மட்டும்தான், அது சாரங்கபாணி கோயில்ல மட்டும்தான் கொத்தனாரையே எல்லா வேலையும் செய்யறது. இப்போ பிளேட்டு போடுறதா இருக்கட்டும், தேர் வடம் கட்டுறதா இருக்கட்டும், குதிரையை செய்யறதா இருக்கட்டும், தேர் சீலை கட்டுறதா இருக்கட்டும், எல்லாமே கொத்தனாரோட மேற்பார்வையில் நடக்கிறது கும்பகோணம் கோயில்ல மட்டும்தான். இருக்கிறதே உயரமான தேர் தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா இது மட்டும்தான். எல்லாரும் பரப்புல வந்து அகலமா கட்டுவாங்க, நம்ம சவுக்குல வந்து உயரமா கட்டுறோம். ரெண்டாவது இந்த வீதி ரொம்ப குறுகலா இருக்கிறதுனால கும்பகோணம் தேர் மட்டும்தான் சிரமப்பட்டு ரொம்ப வீதி குறுகலான வீதியில தேர் ஓடுறதுன்றது இந்த தேர் மட்டும்தான். வேற எங்கேயும் இந்த அளவுக்கு குறுகலான இடத்துல தேர் ஓட்டுறதுன்றதே சாதாரண விஷயம் இல்ல, அசாதாரண விஷயம். மேல வீதியில வந்து தேர் ஓடி வர்றதை பார்த்தாலே எல்லாரும் பயந்துருவாங்க. ஏன்னா கட்டடமும் தேரும் ஒன்னா ஒரே இதுல நூல் பிடிச்ச மாதிரி வந்துகிட்டு இருக்கும். இந்த மாதிரி இந்த தேர் ஓட்டுறதுன்றது பெருமாளோட முழு அனுக்கிரகத்தினாலதான் இந்த தேர் வருஷம் வருஷம் ஓடுதே ஒழிய மனுஷன் கையிலே கிடையாது. அதை வந்து வருஷம் வருஷம் இங்க வந்து பார்க்கலாம். எத்தனை பக்தர்கள் இங்க வந்தாலும் ஆறாமனோட அருள்னாலதான் இந்த தேர் வருஷம் வருஷம் தொடர்ந்து ஓடிட்டு இருக்கு. அவரோட அனுகிரகத்தை பாத்தீங்கன்னா அதுக்கு ஈடு இணையே கிடையாது. பக்தர்களுக்காக எழுந்த வண்ணமா சேவிக்கிறது வந்து பெருமாள்லே வந்து நம்ம ஆறாமுதன் ஒண்டிதான். ஆறாமுதன் மட்டும்தான் பாடல் பெற்ற தேர்ன்றதுனால இது ரொம்ப இந்த தேருக்கு வந்தாலே புண்ணியம், பார்த்தாலே புண்ணியம். பாக்கி எல்லாரும் சொல்லுவாங்க, நிறைய பேர் நிறைய கருத்துக்கள் சொல்லுவாங்க. ஆனா பாரம்பரியமான தேர் அப்படின்றது வந்து தமிழ்நாட்டுல இந்த தேர்ல மிகவும் முக்கியமானது. இது ஸ்ரீவில்லிபுத்தூர்ல வந்து தேர் சொல்லுவாங்க, அது ஒரு மாதிரியான இருக்கும். திருவாரூர்ல ஒரு மாதிரியா இருக்கும். நம்ம தேர் வந்து பாத்தீங்கன்னா பூச்சக்கரமா இருக்கும். இந்த பூச்சக்கரமா வந்து கட்டுறது பாத்தீங்கன்னா நம்ம தேர் மட்டும்தான். 8 பட்டையா கட்டுவாங்க. 8 பட்டையிலையும் பூவும் சேர்ந்து கலந்து வர்றது தமிழ்நாட்டிலே நம்ம தேர் மட்டும்தான். பாத்தீங்கன்னா ஒரு ரோஜா பூ இதழ் விரிச்ச மாதிரி அழகா கட்டுவாங்க. அந்த முறை உள்ளது நம்ம தேர் சாரங்கபாணி கோயில் தேர் மட்டும்தான். முட்டுக்கட்டை பாத்தீங்கன்னா வருஷ வருஷம் புதுக்கு முட்டுக்கட்டை அடிக்கிறோம். ஜேசிபி கிரைன் வச்சு நம்ம தேர் ஓட்டுனாலும் முழுக்க முழுக்க தெய்வத்தின் அருளால ஓடுற தேர் இது மட்டும்தான். குதிரை வந்து பாத்தீங்கன்னா சுமார் 25 அடி, 20ல இருந்து 25 அடி நீட்டு வெளியில பரப்பு இருக்கும். அந்த குதிரையை வந்து வருஷ வருஷம் புதுப்பிச்சு தேர் ஓட்டுறோம். இந்த தேர் ஓட்டுறதுல மிகப்பெரிய பங்கு HRMCக்கும் தொடர்ந்து இங்க உள்ள அத்தனை பேரும் மக்கள் அத்தனை பேருமே இங்க பங்கு உண்டு. இந்த தேரை பொறுத்த வரைக்கும் இங்க தொட்டாலே புண்ணியம், பார்த்தாலே புண்ணியம்ன்றது இந்த தேருக்கு தான். இங்க வந்து பெருமாளை சேவிச்சாலும் புண்ணியம், இந்த தேரை பார்த்து கும்பிட்டாலும் புண்ணியம். அந்த தேர் வந்து 350 டன் இருக்கிறதுனால நம்ம கட்டுமானம் வந்து சுமார் 100ல இருந்து 150 டன் வரைக்கும் நம்ம சவுக்கு யூஸ் பண்றோம். அதுல பாத்தீங்கன்னா இருக்கிறதுல வெயிட்டான சவுக்கு வந்து முட்டு போடுறோம். கிட்டத்தட்ட நம்ம தேர்ல வந்து ஒரு பக்கத்துக்கு 12 முட்டு வீதம் போடுறோம். கால் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கத்துக்கு 31 கால் வீதம், பாக்கி வந்து 4 பக்கத்துக்கும் பாத்தீங்கன்னா 124 கால் நம்ம தேர்ல தான் இருக்கு. இவ்வளவு நெருக்கி கால் கொடுத்து இந்த வெயிட் தாங்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம கட்டுமானம்ன்றது மிகப்பெரிய ஒரு சாஸ்திர அடிப்படையில வருது. சாஸ்திர அடிப்படையில என்னன்னு சொன்னீங்கன்னா எப்படி பார்த்தாலும் தேர் சேஃப்டியா தான் வரும். பாதுகாப்பு முறையில வந்து ஃபர்ஸ்ட் உள்ளது நம்ம தேர் மட்டும்தான். கலசு போடுறதா இருக்கட்டும், முட்டு போடுறதா இருக்கட்டும், எங்க பாஷையில சொன்னா கலசு முட்டுன்னு சொல்லுவோம். அது கரெக்டா போய் மேற்கோரை வரைக்கும் பிடிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம தேர் மட்டும்தான். பாக்கி எல்லாத்துலயும் பனஞ்சப்பை யூஸ் பண்ணி முட்டு போடுவாங்க. அது அந்த அளவுக்கு இருக்காது. தேர் கட்டுமானமே ஆடிக்கிட்டு தான் வரும். நம்ம தேர் வந்து அசைஞ்சு வரும், மற்ற தேர் ஆடிக்கிட்டு வரும். ஆடுறதுன்றது கட்டுமானம் இதா இருக்கிறது, அசைஞ்சு வர்றதுன்றது நம்ம தேர் மட்டும்தான். அதனால வந்து பாத்தீங்கன்னா முட்டுக்கட்டை பாத்தீங்கன்னா மற்ற கோயில் தேர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா சாதாரண எளிதா தூக்குற அளவுல இருக்கும். சாரங்கபாணி கோயில் முட்டுக்கட்டை மட்டுமே இருக்கிறதே 30-40 கிலோக்கு மேல வெயிட் இருக்கும். ஒரு கட்டையை ஒரு ஆள் தூக்குறது ரொம்ப சிரமப்படுவாங்க. அவ்வளவு ஆள் வச்சு நிர்வாகம் பண்ணாதான் அந்த தேர் ஓட்டிட்டு வர முடியும். இந்த முட்டுக்கட்டை வந்து ஒரு தடவை வச்சாலே சில முட்டுக்கட்டை பாத்தீங்கன்னா நசுங்கி தூள் தூளா போயிடும். இருந்தாலும் நாங்க வந்து ரொம்ப அகலமா செய்யறதுனால ஒரு 2-3 தடவை யூஸ் பண்ணி அதை நல்ல முறையில கொண்டாடுறோம். ரெண்டாவது புளியங்கட்டை யூஸ் பண்றதுனால அதை வழுக்கிட்டு வர்றதுக்கு ஏதுவா இருக்கு தேரோட்டத்துக்கு. இதை வந்து நெருக்கி 500 டன் நெருங்கிறதுனால 3 JCB ஒரு கிரைன் வச்சு இழுத்தாலுமே மக்களோட முழு தெம்புல வருது. ரெண்டாவது இந்த தேர்ல வந்து பாரம்பரியமா தேங்காய் நார் வச்சு வடம் யூஸ் பண்ணியிருக்கோம். தேங்காய் நார் வடம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பக்கத்துக்கு 300 அடி நீட்டி குறையாம இருக்கும். 2 பக்கத்துக்கு போட்டு மையத்திலையும் வடம் போடுவோம். இந்த தேர் வீதி சின்னதா இருக்கிறதுனால மைய வடத்தை கொஞ்சம் குறைச்சி தேவைன்னா போடுவோம், தேவையில்லைன்னா எடுத்துக்கிட்டு பாக்கி அந்த பெரிய தேர் வடத்திலேயே நீண்டு வந்துடுவோம் தேர். இந்த தேரானது பாடல் பெற்ற தேர் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஆழ்வாரால் பாடப்பட்ட ஆழ்வார் ஒரு பாடல் பாடியிருக்காங்க. அந்த பாடலை வந்து வரிசைப்படுத்தி பார்த்தோம்னா தேர் வடிவிலேயே அந்த பாடல் இருக்கும். அதுதான் இந்த தேரோட சிறப்பு, இந்த ஊரோட சிறப்பு, இந்த கோயிலோட சிறப்புன்றதே தேர் பாடல் தான். இந்த மாதிரி அந்த பாடல் பெற்ற தேருன்றது வேற எந்த ஊர்லயுமே இல்லை. அந்த பாடலை நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னாலே தெரியும். அந்த பாடல் வந்து ஒரு முறை இருமுறை தவிசில்னு போட்டிருக்கோம். அதை ஒண்ணு சேர்த்து பார்த்தோம்னா கீழேயும் தேர் வடிவாவே இருக்கும், மேலேயும் தேர் வடிவாவே இருக்கும். அதுதான் ஆறாமதனோட சிறப்பு. இந்த வெளியில கொண்டாந்தது நம்ம பெருமாள் மட்டும்தான். அதாவது ஒரு காலத்துல வந்து 4000 திவ்ய பிரபந்தன்றது மறைஞ்சு போயிடுச்சு. அந்த கோயில்ல வந்து ஆழ்வார் வந்து பாட்டு இந்த 4000 திவ்ய பிரபந்தம் ஒரு பாட்டு வந்து இந்த கோயில்ல இருந்து பாடினதுனால இதோட பாக்கி பாட்டெல்லாம் எங்க இருக்குன்னு தேடும் போது நம்ம பெருமாள் மூலியமா தான் அந்த பாட்டு வெளியில வந்திருக்கு. 10 பாசுரம் இங்க இருக்கு. இந்த 10 பாசுரத்தை பாத்தீங்கன்னா எந்த பாடல்ல தொடங்குதோ அது முடியும், முடியிற பாடல்ல பாடல் வந்து பாசுரம் அடுத்த இது தொடங்கும். இந்த மாதிரியான ஒரு சிறப்பு பெற்ற பாடல் வந்து நம்ம சாரங்கபாணி கோயிலுக்கு தான் இருக்கு. அந்த பாடலை நீங்க பாடும்போதுதான் ஓர் ஆயிரத்துள் இப்பத்துன்னு வரும் இந்த ஒரு வரியை கழிச்சு பாக்கி உள்ள 4000 திவ்ய பிரபந்தத்தை வெளியில கொண்டாந்தாங்க ஆழ்வார்கள். அதே மாதிரி இந்த பாடல் வந்து தேரோட வடிவமைப்பு பார்த்தீங்கன்னாலும் ரொம்ப சிறப்பா இருக்கும். இந்த பெருமாளையும் இந்த தேரையும் சேவிச்சாலே மிகப்பெரிய புண்ணியம் எல்லாருக்கும் கிடைக்கும். இந்த தேரை பொறுத்த வரைக்கும் இது தொட்டாலே புண்ணியம், பார்த்தாலே புண்ணியம்ன்றது இந்த தேருக்கு தான். இங்க வந்து பெருமாளை சேவிச்சாலும் புண்ணியம், இந்த தேரை பார்த்து கும்பிட்டாலும் புண்ணியம். அதனால பக்தர்கள் அத்தனை பேரும் தேருக்கு வந்து தேர் ஓட்டி கொடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.